கோவையில் அட்டகாசமான ஆஃபர்களுடன் பல்சர் மேனியா 3.0 ஸ்டண்ட் ஷோ. கோவை ஜெயகிருஷ்ணா பஜாஜ் சார்பாக பல்சர் மேனியா 3.0 மாபெரும் ஸ்டண்ட் ஷோ கவுண்டபாளையம் இடையர்பாளையம் சாலையில் உள்ள ஜோதிமணி பொன்னையா மண்டபத்தில் பிப்ரவரி 27 வியாழக்கிழமை மாலை 4 மணி முதல் 8 மணி வரை நடைபெறுகிறது. அனுமதி இலவசம். இதில் கலந்து கொள்ள உள்ள வாடிக்கையாளர்களுக்கு தனியாக ரைட் ஜோன் உள்ளது. மேலும் வாகனங்களுக்கு இலவச 7 பாயிண்ட் செக்கப் வசதிகளும், மேலும் புதிய பஜாஜ் பைக் ஸ்கூட்டர் புக்கிங் செய்பவர்களுக்கு ரூபாய் 6000 வரை கேஷ்பேக் ஆஃபர் குறிப்பிட்ட மாடல்களுக்கு மட்டும் உண்டு. மேலும் நண்பர்களுடன் வந்து புக்கிங் செய்பவர்களுக்கு கூடுதல் ஆஃபரும் இருக்கு. புக்கிங் காலை 10 மணி முதல் ஆரம்பம். QR code scan செய்யுங்க. பல்சர் மேனியா 3.0இல் கலந்து கொண்டு என்ஜாய் பண்ணிக்குங்க.